வணக்கம் நண்பர்களே. தினமும் டீ விற்கும் பணத்தில் ஒரு பகுதியை எடுத்து அனாதை இளைஞன் செய்து வரும் காரியத்தை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா ஊரடங்கு ஆரம்பித்தது முதல் சாலை ஓரம் வசிக்கும் ஆதரவற்றவர்களை அரவணைக்க அவர்களுக்கு உதவி செய்ய பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள் முன்வந்தாலும் தனி மனிதர்களாக தங்களால் ஆன உதவிகளை செய்து வருபவர்களும் உள்ளனர். அதில் ஒருவர்தான் தமிழரசன். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் வசிக்கும் தமிழரசனை நேரில் சந்தித்தோம். அவரது வாழ்க்கை பயணம் நம் மனதை நெகிழ வைப்பதாக இருந்தது. என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம். 2 வயதிலேயே அம்மா மூளைக்காய்ச்சலாலும் அப்பா விபத்திலும் உயிரிழந்து விட்டார். ஆதரவு இல்லாமல் இருந்த என்னை என்னுடைய அப்பாவின் நண்பர்தான் விருதுநகரில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார். அங்கேயே தங்கி பள்ளி கல்லூரி படிப்புகளையும் முடித்தேன். BSc படித்திருந்தேன். பின்னர் வேலை தேடி சென்னை புறப்பட்டும் போனேன். நிறைய இடங்களில் வேலை தேடியும் வேலை கிடைக்கவில்லை. ஒரு நாள் மெரினா கடற்கரையில் படுத்திருந்த போது என்னுடைய உடைமைகள் திருடப்பட்டன. அதில் என்னுடைய சான்றிதழ்கள் மொத்தமும் காணாமல் போனது. சென்னையில் யாரும் எனக்கு தெரியாது. ஒரு கட்டத்தில் பசியால் பிச்சை எடுக்கவும் ஆரம்பித்தேன். சென்ட்ரல், கோயம்பேடு, மெட்ரோ, எக்மோர், மெரினா, நுங்கம்பாக்கம் என சென்னை முழுவதுமே பிச்சை எடுப்பதும் கிடைக்கும் இடத்தில் தூங்குவதுமாக இருந்தேன். பின்னர் ஊர் ஊராக பிச்சை எடுக்க ஆரம்பித்து மதுரை ரயில் நிலையத்துக்கும் வந்தேன். அங்கே தங்கி 7 மாதங்களாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன். அங்கிருந்த மதுரை கிராமங்களில் பிச்சை எடுக்க வந்தபோதுதான் அலங்காநல்லூருக்கும் வந்தேன். கொரோனா ஊரடங்கு போடப்பட்டது. பிச்சை எடுக்க வழி இல்லை. சரி, இனியும் பிச்சை எடுக்காமல் சொந்தமாக ஏதாவது செய்யலாம் என நினைத்தேன். பிச்சை எடுத்தால் எனக்கு தினமும் 100 முதல் 150 ரூபாய் வரை கிடைக்கும். அதில் சாப்பாட்டுக்கு 50 ரூபாய் செலவு செய்துவிட்டு மீதி பணத்தை சேமித்து வைத்திருந்தேன். அப்படி சேமித்த பணம் 7000 ரூபாய் என்னிடம் இருந்தது. அதில் 5000 ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு எடுத்துவிட்டு 2000 ரூபாயை டீ விற்க முதலீடு செய்தேன். காலை மாலை என 2 நேரமும் டீ விற்பேன். அலங்காநல்லூர், மேட்டுப்பட்டி, புதுப்பட்டி என சுற்றுவட்டார கிராமங்களில் சைக்கிளில் டீ விற்று கொண்டிருந்தேன். நல்ல வருமானமும் கிடைத்தது. டீ விற்கும் போதெல்லாம் சாலையோரம், கோவில் வாசலில் உள்ள என்னை போன்ற ஆதரவற்றவர்களுக்கு இலவசமாக டீயும் கொடுப்பேன். அப்போதுதான் அவர்களுக்கு உணவு கொடுத்தால் என்ன என்று எனக்கு தோன்றியது. காலை, மாலை, இரவு என 3 வேளையும் உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில்களையும் கொடுத்து வருகின்றேன். டீ விற்கும் பணத்தில் ஒரு பகுதியை இதற்காக செலவு செய்கின்றேன். உணவுகளை கடையில் வாங்காமல் நானே அரிசி, பருப்பு வாங்கி வந்து வீட்டில் சமைத்து அவர்களுக்கும் தருகின்றேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் நிச்சயமாக அசைவம் இருக்கும். அவர்களுக்கு சமைப்பதை தான் நானும் சாப்பிடுகிறேன். என் குடும்பத்தில் இருப்பவர்கள் என நினைத்துதான் தினமும் நான் சமைக்கின்றேன் என்றார்.
உங்கள் ஆசை என கேட்டபோது, ஒரு கடை வைத்து தொழில் செய்ய வேண்டும், என்னை போன்ற ஆதரவற்றவர்களுக்கு உதவ வேண்டும், இதற்கு நிறைய பணம் தேவைப்படும் என்பதால் வங்கியில் லோன் கேட்டேன். ஆனால் ஆதரவற்றவன் என்பதால் எனக்கு லோன் கிடைக்கவில்லை. அதனால் அரசு கடன் வசதி செய்து கொடுக்கும்படி முதல்வரான தனி பிரிவுக்கு ஒரு மனுவும் அனுப்பினேன். அந்த மனு மதுரை மாவட்ட தொழில் மையத்தில் பரிசீலனையில் இருப்பதாக தகவலும் கிடைத்தது. என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு எனக்கு அரசு கடன் கொடுத்தால் தவணைகளை சரியாக கட்டி விரைவில் கடனையும் அடைத்து விடுவேன். என்னை போன்ற ஆதரவற்றவர்களுக்கு உதவியும் செய்வேன் என்றார் நம்பிக்கையோடு. இந்த இளைஞரை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. அரசாங்கம் இவருக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.